ம் ஆரம்பிக்கலாம். என்ன கதை? பொன்னி பொன்னியின் செல்வன்.
பொன்னியின் செல்வன்.
பொன்னியின் செல்வன் அது இல்லை, இது சொல்லுங்க. பொன்னியின் செல்வன் பாகம்
செல்வன் பாகம்
பாகம்.
ஒன்று, புது வெள்ளம்.
ஒன்று புதுவெள்ளம்.
ம்
ஆடித் திருநாள். ஆதி அந்தமில்லாத கால வெள்ளத்தில் கற்பனை ஓடத்தில்
ஆதி
சேர்ந்தாப்புல
ஏ ஏறி நம்முடன் சிறிது நேரம் பிரயாணம் செய்யுமாறு நேயர்களை அழைக்கிறோம். வினாடிக்கு ஒரு நூற்றாண்டு வீதம் எளிதில் கடந்து இன்றைக்கு தொள்ளாயிரத்தி எண்பத்தி எண்பத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு முந்தைய காலத்திற்கு செல்வோமாக. தொண் தொண்டை நாட்டுக்கும் சோழ நாட்டுக்கும் இடையில் உள்ள திருமுனைப்படி நாட்டின் தென்பகுதியில் தில்லை சிற்றம்பலத்துக்கு மேற்கே இரண்டு காத தூரத்தில் அலை கடல் போல் ஒரு ஏரி விரிந்து பரந்து கிடக்கிறது.
உறக்க சொல்லுங்க.
அதற்கு நீர் வீரநாராயண ஏரி என்று பெயர். இது சி அது தெற்கு வடக்கில் ஒன் ஒன்றை கா
ஒன்றரை காத
ஒன்றரை காத நீளமும் கிழக்கு மேற்கில் அரை காத அகலமும் உள்ளது.
அரை
காலப்போக்கில் அதன் பெயர் சிதைந்து இந்நாளில் வீர வீராண வீராணத்து ஏரி என்னும் பெயரால் வழங்கி வருகிறது. ஆடித்திங்கள் பதினெட் பதினெட்டாம் நாள் முன்மாலை நேரத்தில் அடை அலைக்கடல் போல் விரிந்து வர
விரிந்து பரந்திருந்த
பரந்திருந்த வீரநாராயண ஏரிக்கரை மீது வாலிப வீரன் குதிரை ஏறி பிரயாணம் செய்து கொண்டிருந்தான். அவன் தமிழகத்து வீர சரித்திரத்தில் புகழ் பெற்ற வா வாணர் குலத்தைச் சேர்ந்தவன். வல்லவராயன் வந்தியத்தேவன் என்பது அவன் பெயர். நெடுதூரம் பிரயாணம் செய்து அலுத்து
களைத்திருந்த
களைத்திருந்த அவருடைய குதிரை அவனுடைய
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 குதிரை குதிரை மெல்ல மெல்ல நடந்து சென்று கொண்டிருந்தது. அதை பற்றி இந்த இளம் வீரன் சிறிதும் கவலைப்படவில்லை. அகண்ட அந்த வீரநாராயண ஏரியின்
இதில் தெரியுது பாரு,
தோற்றம் அவன் உள்ளத்தை அவ்வளவாக
அதுலேயே தெரியுது பாருன்னு நீ அதில் பார்த்துக்கோன்னு. ம்
வசீகரித்திருந்தது.
ம்
ஆடி ஆடி பதினெட்டாம் பெருக்கன்று சோழ நாட்டு
நதிகளிலெல்லாம்
நதிகளெல்லாம் வெள்ளம் இரு கரையும் தொட்டு கொண் தொட்டுக்கொண்டு ஓடுவது வழக்கம்.
தொட்டுக்கொண்டு ஓடுவது வழக்கம்.
அந்த நதிகளிலிருந்து தண்ணீர் பெரும் ஏரிகளும் புராண நிரம்பி க பூரணமாக நிரம்பிக் கரையின் கரையின் உச்சியை தொட்டுக்கொண்டு அலை மோதி
பூரணமாக நிரம்பிக் கரையின்
கொண்டிருப்பது.
கொண்டிருப்பது.
கொண்டிருப்பது வழக்கம்.